ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel traditional Adupangarai. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு ஹெல்த்தி அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றில் உங்களை சந்திப்பதில் மிக்கவே மகிழ்ச்சி. ஏன் வீடியோ போடுறதில்லன்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு வந்து ஒரு you video share பண்ணேன் அப்படின்னா அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். சும்மா ஆடம்பரங்களையும் நான் பண்ணுறதையும் காமிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல்ஸ் வரும்போது நானே வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் பண்ண வேண்டியது என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு உடல் சார்ந்த ப்ராப்ளம் அப்படின்னாலும் சரி பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு நம்மளை தான், வியாதியை இல்லை. இன்றைக்கி நம்மளுடைய சாப்பாட்டு முறைகள் அந்தளவுக்கு மாறி போயிருக்கு. அந்த காலங்களில் எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை கொண்டு வந்தால் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். என் பையனுக்கு ஒரு ஸ்கின்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது, அதை எப்படி நான் க்யூர் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். குப்பை மேனி இலையை வந்து காலையில் வெறும் வயிற்றுல இந்த மாதிரி ஜூஸாக எடுத்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் மஞ்சத்தூள் போட்டு வெறும் வயிற்றுல கொடுத்துட்டேன். இப்படி கொடுக்குறதால தோல் ப்ராப்ளம் நல்லாவே சூப்பராக க்யூர் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு கொஞ்சம் சில பத்தியங்களும் இருக்குது. ஆயிலெலாம் முறைப்படி அதை யூஸ் பண்ணணும். முடிஞ்ச வரையும் ஆயிலை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. என்ன ஆயில்னாலுமே எல்லாமே கெடுதல் தான். ஸோ முடிஞ்ச வரையும் கம்மி கம்மியாக ச யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற உணவு முறைக்கும் வியாதிகளுக்கும் வாரத்தில் ஒரு நாளாவது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு detox டே அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான உடம்பாக நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் பாதுகாக்க முடியும். மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நெல்லிக்காய் ஜூஸை வந்து நல்லா அர நல்லா அரைச்சிட்டு புதினாலாம் சேர்த்து அரைச்சிட்டு சுடு தண்ணியில் கொஞ்சமாக வந்து நான் காலையிலே எந்திரிச்சதுமே ஜீரக தண்ணி போட்டு வச்சுருந்தேன். அதை இருத்துட்டு இதுக்குள்ளே கொட்டி நல்லா போட்டு ஒரு அரை மணி நேரம் போல் வச்சுட்டு அது கொஞ்சம் வெது வெதுப்பானதுக்கப்புறம் கொடுத்துட்டேன். குப்பை மேனி அது ஒரு தங்க இலைன்னே சொல்லலாம். நம்ம மேனியில் உள்ள குப்பைகளெல்லாம் போக்கக்கூடியதுனால அது குப்பை மேனின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு உங்களுக்கு தோல் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் இந்த ஒரு மட்டை கருங்குருவை ச அரிசியை வந்து கஞ்சி போட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது சேர்த்துக்கோங்க. நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இது கூட பூண்டு சேர்த்தா கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நல்லா மிக்சியில் அரைக்கும் போதே கொஞ்சம் லைட்டாக வந்து அரைச்சிட்டு இப்போது குக்கரில் சேர்த்து தண்ணி நல்லா தேவையான அளவு நிறையவே வச்சுட்டு சிம்லேயே வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. உடனே மூடி போட்டிங்க அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு கஞ்சி போட்டாலும் இப்படி தான் இந்த மெத்தடில் செஞ்சிங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் நமக்கு எல்லா கஞ்சியும் கிடச்சிரும், இல்லாட்டி வேஸ்ட் ஆகிடும். ஸோ இதை நல்லா கிண்டிகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து தேங்காய் பால் எடுத்துக்கிட்டு இது கூட சேர்த்துக்கிறதுக்காக தேங்காய் பால் எடுத்துக்க போகிறேன். தேங்காய் பாலில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. தாய்ப்பாலில் எந்த அளவு சத்துக்கள் இருக்கோ அதே அளவு தேங்காய் பால் இருக்குது. தினமும் ஒரு வேளை குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. புதினாவை நான் இப்படி தான் ஃப்ரிட்ஜில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. அதுக்குள்ளே வந்து வெண்ணெய் இன்றைக்கி எடுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அதையும் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு மோர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் பழைய சாதம் எங்கள் வீட்டில் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும் பானையில். அதில் கொஞ்சம் மோர் சேர்த்து அதையும் வந்து யாராவது விருப்பப்படுறவங்க குடிச்சுக்குவாங்க. ஸோ அதையும் வந்து கொஞ்சம் மோர் கலந்து வச்சிட்டேன். நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் ஒவ்வொன்றிலையும் ஒரு ஹெல்த்தாகவே இருந்தது அப்படின்னா ஒரு நாளாவது நம்மளுடைய ஆரோக்கியத்தை ரொம்பவே வந்து பாதுகாக்க முடியும். ஃப்ரீ அப்படின்றனால இட்லிக்கும் ஊற போட்டிருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் அரிசியை தான் நான் யூஸ் பண்ணுறேன். பாலிஷ் பண்ணுற கடையில் வாங்குற அரிசிகளை விட ரேஷன் அரிசி எவ்வளோ பெட்ரு. ஸோ அதை தான் நான் வந்து இட்லிக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப மோசமாக மாறிப்போன நம்மளுடைய சாப்பாட்டு முறைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா தான் நம்மளுடைய தலைமுறையும் நோய் இல்லாமல் பாதுகாக்க முடியும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதே வந்து ஆளுக்கு ஒரு டம்ளர் போட்டு கொடுத்தாச்சு வடிகட்டிட்டு. நுரையீரல் அப்புறம் வந்து கிட்னி இந்த மாதிரி பார்ட்ஸ்லாம் நம்ம சின்ன வயசில் பேசுனது கூட அது கிடையாது, என்னன்னே தெரியாது. இப்போ இருக்கிற நோய்களை வச்சு தான் நம்ம இந்த பார்ட்ஸ் எல்லாம் நமக்கு இருக்கிறதே நம்ம உணர முடியுது. அந்தளவுக்கு வந்து வியாதிகள் வந்து பெருகி போயிடுச்சு. ஃபைனலாக இப்போது நல்லா அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட தேங்காய் பாலை சேர்த்துட்டு பழைய சாம்பாரும் பிரண்டை துவையலும் தான் வந்து சைடிஷ்ஷாக ஆக்கியிருக்கேன். மூ இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஆயிலே சேர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங்கில் தான் வந்து ஓடிட்டுருக்கு. முடிஞ்ச வரையும் ஆயிலை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. எல்லாமே கெமிக்கல், எல்லாமே வந்து கெடுதலான வந்து ஆயில் எல்லாமே எதுவுமே நல்லது கிடையாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்ற மாதிரி எல்லா ஆயிலுமே கெடுதல். நம்ம வீட்டில் எடுக்கக்கூடிய நெய் ஒன்று தான் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. ஸோ அதை வந்து முடிஞ்ச வரையும் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய நெல்லிக்காய் இருந்ததுனால ஜூஸ் போட்டது போக பாதியை வந்து எடுத்து இந்த மாதிரி இட்லி சட்டியில் வச்சு அவிச்சிட்டு தேன் நெல்லிக்காய்க்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த காலங்கள்லாம் இவ்வளோ உணவு முறை இருந்ததா, இவ்வளோ சாப்பிட்டோமான்னு கூட நமக்கு ஞாபகம் இல்லை. இட்லி கூட தீபாவளிக்கு தான் செய்வாங்க, அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஹோல் இல்லாத இட்லி சட்டியாக வச்சிட்டிங்கன்னா அதோட தண்ணியெல்லாம் வந்து அதிலே வந்து வெந்து நெல்லிக்காய் நின்றும். ஸோ வந்து கீழே வடிய முடியாத அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு லெவன் ஓ கிளாக் போல் கேரட் ஜூஸ்க்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கேரட் ஜூஸில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், தேங்காய், கொஞ்சமாக லெமன், தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லது தேன் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அதுவுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இடையில கொஞ்சமாக வந்து கிரேப்ஸு இருந்தது, விதையுடைய கருப்பு திராட்சை, அதையும் வந்து தனியாக ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன். இப்போ இதை வடிகட்டிட்டு இதையும் வந்து ஒரு டம்ளர் கொடுத்துடலாம். இதெல்லாம் லோ கிளைசிமிக் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்களே, சீக்கிரம் செரிமானம் சீக்கிரமே ரத்தத்தில் கலந்துரும்.
சத்துக்கள்.
ஸோ அதனால் வந்து சீம் வந்து சீக்கிரம் வந்துடும். ஸோ மதியத்துக்கு புளி சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி பத்தியமாக சாப்பாடு கொடுக்கும்போதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் இன்றைக்கி புளி சேர்க்காம ஃப்ரைட் ரைஸ்க்கு காளான் போட்டு ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்காக பாஸ்மதி ரைஸ் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தி. நான் இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் பண்ணிக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அலர்ஜியான ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பத்தியம் சேர்க்குற அன்றைக்கி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ தட்டைப்பயிறு, முள்ளங்கி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சேர்க்கக்கூடாது. எடுத்துக்கிற ஒவ்வொரு அலோபதிக் மெடிசன்ஸ்க்கும் ஒரு சைடு எஃபெக்ட் உண்டு அப்படின்றத மறந்துடக்கூடாது. முடிஞ்ச வரையும் ஆங்கில மருந்துகளை தவிர்த்துட்டு நம்மளோட உணவு முறை கொண்டே ஒவ்வொரு நோயும் சரி செய்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும், செலவும் மிச்சப்படுத்தலாம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் இது ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள்.
இந்த மந்த்துக்கான.
அதுக்கான ஏஆர்எம் ஹெல்த் மிக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா ஒரே நாள்லேயே ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.